Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி பார்த்திங்கன்னா குடல் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கிரேவியாகவும் செஞ்சுக்கலாம், குழம்பு மாரியும் செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து குடலை நீங்கள் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணணும். உங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியல அப்படின்னாக்கா நல்லா க்ளீன் பண்ண தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிங்க. நல்லா ஹாட் வாட்ரு ரெண்டு மூணு டைம் ஊற்றி எலுமிச்சம்பழம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி அதை எடுத்துக்குங்க. க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் போட்டு முழுசாகவே அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு அதிக விசில் விட தேவையில்லை. ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக வரும். இந்தமாரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. நீங்கள் பச்சையாக இருக்கும்போதே கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வேக வச்சதுக்கப்புறம் ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிங்கன்னாக்கா நல்லா வந்துடும். இப்போ வேக வச்ச அந்த தண்ணி ஸ்டாக்கை வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு இதுக்கு மசாலா வறுத்து அரைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஸ்பைசஸ் என்னெல்லாம் இருக்கோ உங்கள்கிட்ட அதை ஒரு ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு அரைச்சா ஒன்றரை ஸ்பூன் வர அளவுக்கு அதை வந்து எல்லா ஸ்பைசஸும் பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் அதில் போட்டுக்குங்க. ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, நான் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு குடலுக்கு நான் வந்து மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு. மிளகோட காரத்தை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம். இது இதுதான் இதுக்கு மெஷர்மெண்ட்டு. உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் தனியா. இது எல்லாத்தையும் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. எண்ணெய்லாம் விடக்கூடாது. வெறும் கடாயில் இது ஃப்ளேவர் வரும். அந்த ஃப்ளேவர் வர வரைக்கும் இதை சிம்மிலேயே வச்சு வறுத்து எடுத்துக்கணும். தீ அதிகம் வச்சிடாதீங்க, தீஞ்சிடும், அந்த ஃப்ளேவர் போயிடும். அதனால் சிம்மில் வச்சு அந்த வாசனை வ தெரியும் உங்களுக்கு. அது வரைக்கும் வறுத்து எடுத்து இதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். சூட்டோடு அரைச்சிடாதீங்க, அதோட தன்மையும் மாறிடும், எல்லாம் மிக்சி ஜார்லேயே ஒட்டிக்கும். அதனால் ஆற வச்சு அதை அரை அரைச்சி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. இதுக்கு எண்ணெய் அதிகம்தான் விடணும். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு நூறு கிராம் அளவுக்கு உரித்து சேர்த்துக்குங்க. முழுசாகவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை க அது கூட போட்டுட்டு பழுத்த தக்காளி ஒரு நாலஞ்சு தக்காளி அது கூட சேர்த்துக்குங்க. இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கி கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இது மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்குங்க.
தக்காளியும் நல்லா மேஷ் ஆகணும், வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கணும். பச்சை மிளகாயோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறம் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. நம்ம வேக வைக்கிறதுலேயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ அதுலேயே நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த பொடியையும் அதுக்குள்ளாரியே சேர்த்துப்போம். சேர்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூளை அதில் சேர்த்துக்குங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கிங்க. சிம்மிலே வச்சு இந்த பவுட்ரெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. எல்லா பச்சை ஸ்மெல்லும் போயிட்டு நல்லா வாசனை வரும். அதை மாதிரி பார்த்துக்குங்க. இது கூட ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு நூறு பருப்பு அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு கிலோவுக்கு ஐம்பது சேர்த்துக்கலாம், உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நான் நூறு பருப்பு சேர்த்துருக்கேன். இது வெந்து நீங்கள் இந்த கடலைப்பருப்பை குடல் கூட கூட சேர்த்து நீங்கள் குக்கர்லேயே வேக வச்சுக்கலாம். நான் நல்லா ஊற வச்சதுனால இதுக்குள் இதுலேயே ஸ்ட்ரைட்டாக இப்படி போட்டுட்டேன். இந்த கடலைப்பருப்பு சேர்க்கறதுனால டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த குடலை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதை வந்து அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் இந்த கடாயிலே வைக்கிறீங்கன்னா அந்த ஸ்டாக்கு வேக வச்ச தண்ணியை வந்து இப்போ இதுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு அரை மூடி தேங்காயும் அரை ஸ்பூன் சோம்பும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதுக்குள்ளே சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அந்த நம்ம இந்த வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் ஆக்கக்கூடாது, அதுக்குள்ளேயே சேர்த்துக்கலாம். நான் வந்து கடாய் பத்தலை அப்படிங்கிறதுனால அந்த குக்கர்லேயே நான் வந்து வதக்கினதை எல்லாத்தையும் அது உள்ளார சேர்த்துக்கிறேன். இப்போ இது இது உள்ளார எல்லாம் வதக்கினது எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எல்லாத்தையும் இதுக்குள்ளே ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா இது இதில் மசாலாவில் கொஞ்சம் நேரம் குடல் வேகணும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதங்க உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து நல்லா செமி கிரேவியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் எக்ஸ்ட்ரா வச்சு செமி கிரேவியாக பண்ணிக்கலாம். கொஞ்சம் லிக்விடாக வேணும், ஊற்றி சாப்பிட்ற அளவு குழம்பு பதத்துக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாரி நீங்கள் அதை ஸ்டவ்வில் வச்சு நல்லா வேக வச்சு எல்லாம் பச்சை மஸ் வாசனைலாம் போயிட்டு மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு அந்த குடலில் வந்து இந்த போட்டிருக்கிற மசாலாலாம் மிங்கிளாகி ஒன்று சேர்ந்து நல்ல ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். இந்த ஸ்டேஜில் இது ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து உங்களுக்கு இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கரெக்டாக இருக்கும். ரைஸுக்கு, இட்லி, தோசைக்கெல்லாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி பதம் வேணும் அப்படின்னாக்கா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஸ்டவ்லேயே வச்சு நல்லா கிண்டுனீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அப்படியே பெசறின மாதிரி ஒரு கிரேவி பதம் வந்துடும். உங்கள் விருப்பம்தான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸ் கூட, இட்லி கூட, சப்பாத்தி கூட, சாதத்து கூட, எல்லாத்துக்கு கூடயும் இது ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் அப்படியே தட்டி விட்டுடுங்க. நாம் இன்னும் ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கலாம்.